Hi, welcome to Vedhigai. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பதிவு போடுறேன். ரொம்ப இது வந்து வேடிக்கையான ஒரு பதிவு இது, சரியா? ஃபோன் எடுத்து இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் எடுத்துன்னு வச்சுட்டோன்னா உடனே ஒரு ஜெமினின்னு ஒன்று வருது. நம்ம சாதாரணமாக காதிலே வேலை போல இருக்கே, காது கேட்கலையா அப்படின்னு நம்ம சொன்னால் நம்ம கை அதில் பட்டு உடனே நீங்கள் காதிலே விழவில்லை என்று சொன்னால் அது பிறரை கிசுகிசுப்பதாகவும் இருக்கலாம். எப்படி பாருங்க, பிறரை கிசுகிசுப்பதாகவும் இருக்கலாம், காதில் ஒருவருக்கு விழவில்லை என்று சுட்டிக்காட்டுவதாக இருக்கலாம்னு ஒரு பெரிய லென்த்தியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறான். நம்ம யார்கிட்டையாவது ஏ போயிட்டு வந்தாச்சா அப்படி கேட்டால் போயிட்டு வந்தாச்சா என்று கேட்பது அவர்கள் அங்கு குறிப்பிட்ட இடத்திற்கு போய்விட்டு திரும்பி வந்ததை குறிக்கின்றது அப்படிங்கிறது. இது என்னடா இம்சை அப்படின்னு பார்த்தா அந்த இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது எம்ஐஎம் ஏஐ அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது நம்ம வாட்ஸ்அப்பில் உதாரணமாக என் ஃப்ரெண்டோட நம்பரை தேடணும், டக்குன்னு வரணும். இப்போ ஒரு எலக்ட்ரீஷியன் இருக்கார், அவர் பேரை கூப்பிடணும். இது மாதிரிலாம் இது பண்ணால் உடனே நம்ம போடுவோம் இல்லையா, சர்ச் கொடுப்போம் இல்லையா, அதில் போட்டால் இது டபக்குன்னு வந்து உட்காந்துக்கிறது. நீங்கள் கூறுவது கிரிஜா என்று கூறுவது, கிரிஜா என்பவர் டீச்சரா இல்லை சமூக சேவகியா, நீங்கள் யாரை குறிக்கிறீர்கள் அப்படிங்கும். ஐயோ இது என்னடா இம்சைன்னு சொல்லிட்டு டப்பு நம்ம அணைச்சிட்டோன்னா உடனே நீங்கள் பாதியிலேயே நிறுத்தி விட்டீர்கள், கண்டினியூ செய்யவில்லைன்னு அதுக்கு ஒரு பதில் போடும். ரொம்ப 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 கஷ்டம். இத்தனை நாளாக இல்லை, இப்போ குறிப்பிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்திருக்கிற சமாச்சாரம் இந்த சமாச்சாரம். தேவைன்னா நம்மளே அவளை கேட்க போகிறோம், தேவைன்னா அவ அது சொல்ல போகிறது. நம்ம கேட்குற பேருக்கு ப்ளம்பர் எலக்ட்ரீஷியன்னு போட்டால் எலக்ட்ரீஷியன் என்பவர் மின்சாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெமினி போய் பேச ஆரம்பிச்சு விடும். ஐயோ ரொம்ப ரொம்ப ஹெட்டேக்காக இருக்குது இதோட. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு அனுபவிக்கிறதா என்னன்னு தெரியல. இருந்தால் கூட நான் இது ரொம்ப டென்ஷன், ரொம்ப வேகமாக ஒருத்தர் தேடும்போது இது மாதிரிலாம் பண்ணால் நம்ம வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலான்னு இப்படி அமைக்கி இப்படி பேசினா அது வந்து நுண்ணுறது, ஐயோன்னு சொல்லிட்டு அதை அமுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி பேச வேண்டியதாக இருக்குது. ரொம்ப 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 ஹார்டாக இருக்குது இந்த விஷயம். இது எத்தனை பேருக்கு இது வந்து நான்சென்ஸாக இருக்குன்னு தெரியல. ஸோ இது இது இந்த பதிவு மூலமாக நாலு பேர்கிட்ட போய் சேர்ந்து இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படிங்கிறதுக்கு தான் நான் போடுறேன் மெயினாக. இதுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக பிறக்கணும். ஓகே, நன்றி, பாய்.